கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல இயங்கிட்டு இருக்குங்க. முன்பணம் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்த போது அந்த வண்டியை உங்கள் வீட்டுக்கு சொந்தமாக எடுத்துகிட்டு போகலாம். ஒரு பத்தாயிரம் எடுங்க, வண்டி உங்களுக்கு சொந்தமாக எடுத்துகிட்டு போங்க. சிபில் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா நாலு லட்ச ரூபா லோன் நானே வாங்கி தரேன். முன்பணமே தேவையில்லைங்க. ரெனால்ட் டஸ்டர் பார்க்குறோம், டாப் எண்டுங்க. A B S, air bag, alloys, power steering, power window வந்துடுதுங்க. பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் பார்க்குறாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. வந்து ஐ டென் பார்த்துட்டு இருக்கிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. மாருதி ஈகோ பார்க்குறேங்க, ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனருங்க. மாருதியில் வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதே இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம அவ்வளோ கேட்கல, வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறோம். ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துட்டீங்களா, நம்ம ஜிகே கார்ஸில் இருக்கிறோங்க. நம்ம ஜிகே கார்ஸ் லொக்கேஷன் பார்த்துட்டீங்களாக்கும் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்தீங்களாக்கும் two kilometres M P S theatre, Parappalayam M P S தேட்டருக்கு ஆப்போசிட்டுங்க நம்ம நிறுவனம் அமைஞ்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்துட்டீங்கன்னா ஒரு பாஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல இயங்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் கோயம்புத்தூர்ல வந்தீங்கன்னா மங்கலம் டு திருப்பூர் பாரப்பாளையத்தில் இருக்குங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்துட்டீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வண்டி புது வண்டி வர வந்துருங்க. வாங்க ஒவ்வொரு வண்டியாக வீடியோக்குள்ள உள்ள போய் பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸ் இருக்கிறோங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டு அஸ்பர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனருங்க. டயர் பாயிண்ட்னு பார்த்துட்டீங்கன்னா ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது, பேக் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜுங்க. உள்ள இன்டீரியல் பாருங்க, பக்காவாக இருக்குங்க. Leather seat, A C, power steering, power window, air bag, A B S, alloys எல்லாமே வந்துடுதுங்க. வண்டி பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கோம்னு பார்த்துட்டீங்களா நாலு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபுல் லோன் நானே வாங்கி தரேன், முன் பணமே தேவையில்லை. இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா நாலு லட்ச ரூபா லோன் நானே வாங்கி தரேன், முன் பணமே தேவையில்லைங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஜிகே காசில் பார்க்குற வண்டி பார்த்துட்டீங்களா ஐ டுவெண்ட்டி பார்த்துட்டு இருக்கிற மேக்னாங்க. ஐ டுவெண்ட்டி மேக்னா. டயர் பாயிண்ட்னு பார்த்துட்டீங்களா உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து புது டயர் போட்டுருக்காங்க. பேக் பார்த்துட்டீங்களா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. உள்ள சீட் கவர் பார்த்துக்குங்க, லெதர் சீட் இப்போ தான் நியூ சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. அட்ராக்ஷனாக இருக்குது வண்டி. நாலுமே பவர் பவர் விண்டோ வந்துடுதுங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. ஏசி வந்து கூலிங் ஃபுல் கூலிங்கில் இருக்குங்க. பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்னைக்கு இது மார்க்கெட் பிரைஸ் பார்த்துட்டீங்களா உங்களுக்கு வந்து ஒரு நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்கலைங்க, வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணியிருக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகசிபிள்ங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு தரலாம். இப்போ நெக்ஸ்ட் ஜிகே காசில் பார்க்குறது பார்த்துட்டீங்களாங்க ரெனால்ட் டஸ்டர் பார்க்குறோம். டாப் எண்டுங்க. A B S, air bag, alloys, power steering, power window வந்துடுதுங்க. காலேஜ் பசங்களுக்கு பார்த்துட்டீங்களா ஒரு லக்ஸுரியான வண்டி. உள்ள சீட் கவர் பார்த்துங்க, ஒரு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்து பவர் விண்டோ வந்துடுது, ஏர் பேக் கூட வந்துடுதுங்க.
டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. ஒரு ஃபேமிலிக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அது மாதிரி ஒரு டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. இது வந்து நம்ம இப்போ கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிறோம். சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா பார்த்துங்க மூன்றரை லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸும் கிடையாது, நெகசிபிளுங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஜிகே காசில் வந்து மாருதி ஈகோ பார்த்துட்டு இருக்குன்னா வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. பியூர் பெட்ரோலுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. சீட் கவர் பார்த்துங்க, இப்போ தான் நியூ சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. ஏசி வந்துருங்க, ஃபைவ் சீட்டோட ஏசியோட வந்துருங்க. இப்போ நம்ம என்ன ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்குங்க. இதுவுமே ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோசியல் பண்ணிக்கலாம். இதுவே சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாலு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸில் இருக்கிறேங்க. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க, ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. சீட் கவர் பார்த்துங்க, லெதர் சீட்டு பார்த்தா நியூ சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. பக்காவாக இருக்குங்க. சீட் கவர் பக்காவாக இருக்குங்க. இன்டீரியல் பக்காவாக இருக்குதுங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இதனுடைய ப்ரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்களாக்க ஒரு ரெண்டரை லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்குங்க. இது வந்து உங்களுக்கு சிபில் ஓகேவாக இருந்துச்சுனாக்கா, சிபில் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு லோன் வந்து ரெண்டே லட்ச ரூபா லோனே வாங்கி தரேன். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியல் பண்ணிக்கலாம். முன்பணம் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்த போது அந்த வண்டியை உங்கள் வீட்டுக்கு சொந்தமாக எடுத்துகிட்டு போகலாம். இது ஜிகே காசில் பார்க்குற என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் பார்க்குறாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விடிஐ வேரியன்ட். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர் பான் பார்த்துங்க, ஃப்ரண்ட் வந்து புது டயர் போட்டுருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ள இன்டீரியல் பார்த்துங்க. லெதர் சீட்டு இப்போ தான் நியூ சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுதுங்க, மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்குங்க. இது வந்து சிபில் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ஒரு மூணே முக்கால் ரூபா லோன் வாங்கி தந்துடலாம். பார்த்துட்டு இருக்கிற வந்து ஐ டென் பார்த்துட்டு இருக்கிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. லக்ஸுரி கலருங்க, elephant grey. A C power steering power window வந்துடுதுங்க. உள்ள touch screen touch screen reverse camera வந்துடுதுங்க. ஏசி பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் கூலிங்கில் இருக்குது. சீட் பார்த்துங்க, லெதர் சீட்டு பார்த்தே மாற்றிருக்கிறாங்க. பேக் சீட் கவரையும் பார்த்துங்க. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஐ டென்னில் வந்து உங்களுக்கு பார்த்துட்டிங்களாக்கு எரா டைப். இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு திருப்பூரில் உள்ள லோக்கல் ஃபைனான்ஸாக இருந்துச்சுன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபா கொடுங்க, அந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கு ஜி கார்ஸ் என்ன பார்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. டயர் பாயிண்ட் பார்த்துங்க. கோயம்புத்தூர் வண்டிங்க. மேக்ஸிமம் இதை பார்த்துங்க, நம்பர் பிளேட்டை காமிச்சிருங்க. டிஎன் அறுபத்தி ஆறு கோயம்புத்தூர் வண்டிங்க. லோக்கல் நம்பர் லோக்கல் நம்பர் நம்மகிட்ட நிறைய கேட்குறாங்க கஸ்டமர். லெதர் சீட் இப்போ தான் கஸ்டமர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஏசி வந்துடுது, ஃப்ரண்ட் பவர் விண்டோ வந்துடுது, டச் ஸ்க்ரீன் வந்துடுது. இன்டீரியல் பார்த்துங்க, பக்காவாக இருக்குது. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துட்டீங்களாக்கு மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகசிபிளுங்க. இதே சிபில் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பார்த்துட்டீங்களாக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கையில் இருந்தப்போ இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட் ஜிகே கார்ஸ் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ பார்க்குறேங்க. ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டீங்கன்னா வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்துக்குங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. உள்ள இன்டீரியல் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பக்காவாக இருக்கும் இன்டீரியல். ஏசி வந்துருங்க, ஃபைவ் சீட்டடு ஏசியோட வந்துடும். ஏசி ஏர் பேக் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும்.
இதனுடைய பிரைஸ் பார்த்துட்டீங்களா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் கேட்கல. சிபில் கரெக்டாக இருக்குதா, அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். வெறும் பதினையாயிரம் ரூபா கட்டுங்க இந்த வண்டி. ஃபுல் ஃபிட்டிங்கோட இருக்குது. மேலே பார்த்துக்குங்க, கேரியர் முன்னாடி எல்லாமே வந்துடும். இன்னைக்கு புது வண்டி சொல்லுவாங்க எல்லாமே ஒம்பது லட்சம் பத்து லட்சம், நம்ம அவ்வளோ கேட்கல. வெறும் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் எண்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும். ஃப்ரண்ட் டயரை பார்த்துங்க, இப்போ தான் நியூ டயர் மாற்றிருக்கிறாங்க. பேக் டயர் பாருங்கள், நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. உள்ள நம்ம சீட் கவர் திறந்து பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். லெதர் சீட் இப்போ தான் மாற்றிருக்கிறாங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பின்னாடி பேக் சீட்டை பார்த்துங்க, லெதர் சீட்டு இப்போ தான் நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. ப்ளூடூத் கனெக்ஷனோட இருக்குது. ஒரு அட்ராக்ஷனான வண்டி, ஒயிட் கலருங்க. இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. வெறும் இதுக்கு வந்து முன்பணம் தேவையில்லைன்னு நான் சொல்லிடலாம். பத்தாயிரம் ரூபா நீங்கள் கோட் பண்ணுங்கள் முன்பணம். இது வண்டி வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி என்ன வண்டின்னு பார்த்துக்கிட்டீங்களாக்கா சவர்லெட் பீட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டே owner, A C power steering power window வந்து டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் புது டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ள சீட் கவர் பார்த்துங்க, நியூ சீட் கவர் பற்றியே மாற்றிருக்கிறாங்க. ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. சோனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். இதே இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம அவ்வளோ கேட்கல, வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறோம்.